யா அல்லாஹ், நீ எங்களோட பாவங்களை மன்னிக்காவிட்டால் நஷ்டவாளிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களோட பாவங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகள் யா அல்லாஹ். நாங்கள் நஷ்டவாளிகள் யா அல்லாஹ். நாங்கள் நஷ்டவாளிகள் யா அல்லாஹ். ரமலான் அடைஞ்சும் யார் யாரெல்லாம் பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவர்கள் நாசமாகட்டும் என்று சொன்னார்களே யா அல்லாஹ். அந்த பதுவாவுக்கு ஆளானவர்களாக எங்களை ஆக்கிடாதே யா அல்லாஹ். எங்களோட பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடியா அல்லாஹ், மன்னிச்சிடியா அல்லாஹ். நாங்கள் தெரிஞ்சும் செஞ்சோம் யா அல்லாஹ். சில பாவங்கள் தெரியாம செஞ்சோம் யா அல்லாஹ். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் வேண்டும் என்று மனமுரண்டாக செஞ்ச எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடியா அல்லாஹ். பாவங்களை மன்னிக்க கூடிய ரப்பு நீயாக இருக்கிறாய் யா அல்லாஹ். கடல் நுரை அளவு பாவம் செஞ்சாலும் மன்னிக்க நீ தயாராக இருக்கிறாய் யா அல்லாஹ். நீ பாவிகளை வெறுக்கல்ல யா அல்லாஹ். நீ பாவம் செஞ்சவர்கள் யா அல்லாஹ். பாவ மன்னிப்பு கூறுவர விரும்புறாய் யா அல்லாஹ். தௌபா செய்யக்கூடியவர்களை விரும்புறாய் யா அல்லாஹ். இதோ நாங்க தௌபா செஞ்சு மீளுகிறோம் யா அல்லாஹ். எங்கட வாழ்க்கையில இனி பாவமே செய்ய மாட்டோம் யா அல்லாஹ். உறுதி அளிக்கிறோம் யா அல்லாஹ். பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை எங்களுக்கு தந்துடாதே யா அல்லாஹ். பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை எங்களுக்கு தந்துடாதே யா அல்லாஹ். சில சூழ்நிலைகளை காரணமாக கொண்டு பாவம் நடக்கிறது யா அல்லாஹ். நாங்க எவ்வளவோ நினைக்கிறோம் யா அல்லாஹ், பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம் யா அல்லாஹ். ஆனாலும் எங்களை மீறி பாவம் நடக்கிறது யா அல்லாஹ். பாவம் நடக்கிறது யா அல்லாஹ். எங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். எங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். நாங்க செய்யக்கூடிய பாவங்களை குற்றமாக கொண்டு எங்களுக்கு சோதனைகளை தந்துடாதே யா அல்லாஹ். சோதனைகளை தந்துடாதே யா அல்லாஹ். சோதனைகளை தந்துடாதே யா அல்லாஹ். வேதனைகளை தந்துடாதே யா அல்லாஹ். தீராத நோய்களை தந்துடாதே யா அல்லாஹ். நோய்களை கொண்டு சோதிச்சிடாதே யா அல்லாஹ். பலாய்களை கொண்டு சோதிச்சிடாதே யா அல்லாஹ். நாங்க செய்யற பாவங்களை எல்லாம் குற்றமாக பிடித்து எங்களுக்கு வேதனைகளை தந்துடாதே யா அல்லாஹ். நாங்க தாங்க மாட்டோம் யா அல்லாஹ். கேட்க பார்க்க யாரும் இல்லாதவர் அனாதைகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரும் இல்லாத அனாதைகள் யா அல்லாஹ். எங்களை அரவணைச்சிக்கோ யா அல்லாஹ். இந்த ரஹ்மத்துடைய பத்துல யார் யாருக்கெல்லாம் ரஹ்மத்தை கொடுத்தாயோ அந்த ரஹ்மத்துல எங்களையும் சேர்த்துக்கோ யா அல்லாஹ். இந்த மக்ஃபிரத்துடைய பத்துல யார் யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பை கொடுத்தாயோ ரஹ்மானே, அதுல எங்களையும் சேர்த்துக்கோ யா அல்லாஹ். உன்னை பாவ மன்னிப்பு பெற்ற கூட்டத்துல எங்களை ஆக்கிடியா அல்லாஹ். எங்களை நஷ்டவாளிகளாக ஆக்கிடாதே அல்லாஹ். வார வருஷம் ரமலானுக்கு நாங்க இருப்போமோ இல்லையான்னு கூட தெரியாது ரஹ்மானே. உனக்கு கெஞ்சிரும் யா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனே, என பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். கல்புல பலவிதமான கவலைகளோட கையேந்தி இருக்கிறோம் யா அல்லாஹ். பலவிதமான கஷ்டங்களோட வந்து இருக்கிறோம் யா அல்லாஹ். இங்க கூடிய அத்தனை முஸ்லீம்களும் யா அல்லாஹ் உள்ளத்துல ஏதோ ஒரு ஊசலாட்டத்தோட வந்திருக்கிறாங்க யா அல்லாஹ். எல்லாம் இருக்கிறது யா அல்லாஹ். ஆனா சில விஷயங்களை யார்கிட்டையும் சொல்ல முடியாது ரஹ்மானே. அப்படியான பல கவலைகளை உள்ளத்துல சுமந்து கொண்டு இந்த இடத்துல வந்திருக்கிறோம் ரஹ்மானே. நீ மன்னிப்பாயா அல்லாஹ், நீ மன்னிப்பாயா அல்லாஹ். நீ தடுத்ததை எல்லாம் செய்தோம் ரஹ்மானே, நாங்கள் மறுக்கவில்லை ரஹ்மானே. நீ தடுத்ததை எல்லாம் செய்தோம் யா அல்லாஹ். நீ தடுத்தாயா அல்லாஹ், அதனை எல்லாம் செய்தோம் ரஹ்மானே.
நீ தடுத்தாய் ரஹ்மானே. வட்டியை தடுத்தாய், அதிலே கை வைத்தோம் ரஹ்மானே. இரக்கம் உள்ளவனே, ஜினாவை தடுத்தாய் யா அல்லாஹ், அதிலே இன்பம் கண்டோம் ரஹ்மானே. போதைகளை தடுத்தும் அதிலே இன்பம் கண்டோம் ரஹ்மானே. இரக்கம் உள்ளவனே, வியாபாரத்துல மோசடியை தடுத்தும் அதிலே மோசடி செய்தோம் யா அல்லாஹ். உள்ளத்தை நோவடிக்காதே என்று சொன்னாய் ரஹ்மானே. ஒரு வார்த்தையின் மூலமாக உள்ளத்தை சோதிக்கிறோம் யா அல்லாஹ், உள்ளத்தை நோவினை செய்கிறோம் யா அல்லாஹ். இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், நாங்க பாவத்திலே மூழ்கி இருக்கிறோம் யா அல்லாஹ். காலையில் எழுந்ததிலிருந்து மாலை வரைக்கும் பாவம் செய்கிறோம் யா அல்லாஹ். எங்களோட பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடியா அல்லாஹ், எங்களோட பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடியா அல்லாஹ். உன்னை தவிர எங்களோட பாவங்களை மன்னிக்கக்கூடிய ரப்பு வேற யாரும் இல்லையா அல்லாஹ், வேற யாரும் இல்லையா அல்லாஹ். பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். ஐங்கால தொழுகையில பேணுதல தாயா அல்லாஹ், உடம்புல ஆரோக்கியத்தை தந்தாயா அல்லாஹ். ஆனாலும் கூட தொழுகையில பொடுபோக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட கால்கள்ல பெலனை தந்துராயா அல்லாஹ். ஆனாலும் கூட தொழுகைக்கு போவோம் நாங்க சோம்பலாக இருக்கிறோம் ரஹ்மானே. இரக்கம் உள்ளவனே, நல்ல மூத்த தாயா அல்லாஹ், நல்ல மூத்த தாயா அல்லாஹ். திடீர் மூத்த விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ், கேவலமான மூத்த விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ், பயங்கரமான நோய்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ், தீராத நோய்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ், நெருப்பில் கருகி மரணிப்பதை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ், நீரில் மூழ்கி மௌத்தாகுவதை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ், கொடூரமான நோய்களை கொண்டும் சோதித்தாதே அல்லாஹ். இந்த உலகத்துல வாழக்கூடிய காலத்திலேயா அல்லாஹ், நாம் விடக்கூடிய கடைசி மூச்சிலேயா அல்லாஹ், கண்களிலே கண்மணி நாயகத்தை கண்டவர்களாக, நாவிலே கலிமாவை மொழிந்தவர்களாக, உள்ளத்திலே முழு குர்ஆனையும் சுமந்தவர்களாக, நோன்பை நோற்றவர்களாக, தொழுகையிலே நின்றவர்களாக, சுஜூது செய்தவர்களாக எங்களோட ரூஹுகளை கைப்பற்றியா அல்லாஹ். இரக்கம் உள்ளவனே அல்லாஹ், நாம் விடக்கூடிய மூச்சை கடைசியிலேயா அல்லாஹ், உனக்கு எந்த நிலைமையில் நாங்க மௌத்தாகுவது விருப்பமோ அந்த நிலைமையில மூத்த தாயா அல்லாஹ். நான் சுஜூதில் இருப்பது உனக்கு விருப்பம் அந்த அந்த நிலைமையில மூத்த தாயா அல்லாஹ். நான் தக்பீர்ல இருப்பது உனக்கு விருப்பம் அந்த நிலைமையில மூத்த தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இரக்கம் உள்ளவனே, நான் நோன்பாளியாக இருக்க நீ ஆசைப்பட்டால் அந்த நோன்பாளியாக இருக்கும் நிலைமையில மூத்த தாயா அல்லாஹ். நோய்களை தந்திராதே அல்லாஹ், திடீர் மூத்துக்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். எங்களோட கடைசி நிலைமையில யாருக்கும் எங்களை பாரமாக ஆக்கிடாதே அல்லாஹ். இரக்கம் உள்ளவனே, கல்புல நிறைய கவலைகளோட வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களோட கவலைகள் எல்லாம் நீக்கிடியா அல்லாஹ். யாரிடத்திலையும் கையேந்த வச்சிடாதே அல்லாஹ். செய்யக்கூடிய தொழில் துறவுகளை பரக்கத்தை தந்துறியா அல்லாஹ். வியாபாரத்துல பரக்கத்தை தாயா அல்லாஹ். நாங்க சம்பாதிக்கக்கூடிய காசு பணங்கள் எல்லாம் நோய் நொம்பலங்களுக்கு செலவாகுவதை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். அதுல பரக்கத்தை ஏற்படுத்திரியா அல்லாஹ். எல்லா விதமான ஆபத்துக்களையும் பலாய் முசீபத்துக்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். கண்ணூர் பயங்கரமானது யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள் யா அல்லாஹ். அதனை பாதுகாப்பு தேடிக்கொள்ளுமாறு சொன்னார்கள் யா அல்லாஹ். அந்த கண்ணூரில் இருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். நவூரில் இருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ். ஷைத்தானியத்தான, ஜின்னியத்தான, ரூஹானியத்தான, நப்சானியத்தான செய்வினைகள், சூனியங்கள் அத்தனை கெடுதிகளிலிருந்தும் பாதுகாத்திரியா அல்லாஹ்.
இரக்கமுள்ளவனே, சாலிஹான பிள்ளைகளை தந்துடியா அல்லாஹ், சாலிஹான பிள்ளைகளை தந்துடியா அல்லாஹ். யா அல்லாஹ், சாலிஹான பிள்ளைகளை தந்துடியா அல்லாஹ். யார் யாரெல்லாம் பிள்ளை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சாலிஹான பிள்ளைகளை தந்துடியா அல்லாஹ். பிள்ளைகளை எங்களோட கண் குளிர்ச்சிகளாக ஆக்கிடியா அல்லாஹ். அவர்களை கொண்டு மன நிம்மதியை தந்துடியா. மனைவி மக்களை அல்லாஹ் கல்புக்கு சந்தோஷமானதாக கண் குளிர்ச்சியாக ஆக்கிடியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனை மனைவி மக்களை அல்லாஹ் சொர்க்கத்திலேயும் எங்களுக்கு மனைவிகளாக தந்துடியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனை குடும்பங்களை நிம்மதியை தந்துடியா அல்லாஹ். குடும்பங்களை நிம்மதியை தந்துடியா அல்லாஹ். வியாபாரங்களை பரக்கத்தை ஏற்படுத்தியா அல்லாஹ். யார் யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிறாங்களோ ரஹ்மானே அவங்களுக்கு ஷிஃபாவை கொடுத்துடியா அல்லாஹ். நோயை படைப்பவன் நீ அல்லாஹ், நோயை படைப்பவன் நீ அல்லாஹ். அதற்கான மருந்து உனக்கிட்ட தான் இருக்கிறது யா அல்லாஹ். வைத்தியர்களை நம்பலையா அல்லாஹ், வைத்தியர்களை நம்பலையா அல்லாஹ். இந்த உலகத்துக்கே நோயை தரக்கூடியவன் நீ அல்லாஹ். அதுக்கு மருந்து உனக்கிட்ட தான் இருக்கிறது யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் யா அல்லாஹ் நோம்பு பிடிக்கணும்னு ஆசை உள்ளத்துல இருக்குது யா அல்லாஹ், ஆனா உடம்பு இடம் கொடுக்குது இல்லையா அல்லாஹ். அப்படியான உங்களோட நோய்களை நீக்கிடியா அல்லாஹ். கடன் சுமைகளோடு யா அல்லாஹ் களத்து வரைக்கும் யா அல்லாஹ் இறுகி போய் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவனோட கடன்ல இருந்து விமோசனத்தை கொடுத்துறியா அல்லாஹ். அந்த கடல்ல இருந்து விமோசனத்தை கொடுத்துறியா அல்லாஹ். நிம்மதியான வாழ்க்கை கொடுத்துறியா அல்லாஹ். கடனோட தூக்கம் போகாதியா அல்லாஹ். கடனோட மௌத்தாக்கிடாதயா அல்லாஹ். ஒரு சதன் கடன் இருக்கும் நிலைமையில மௌத்தாக்கிடாதயா அல்லாஹ். தௌபா இல்லாத மௌத்த தந்துடாதயா அல்லாஹ். அடிக்கடி தௌபா கேட்கும் மனப்பான்மையை தந்துடியா அல்லாஹ். பாவம் செஞ்சா கவலை வரக்கூடிய உள்ளத்தை தாயா அல்லாஹ். சுபஹு தொழாமல் அன்றைய காலை பொழுதை விழித்தால் இரக்கமுள்ளவனே கல்புல கவலையை தாயா அல்லாஹ். நாங்க பிடிக்கும் பிடியெல்லாம் பாவம் யா அல்லாஹ், நடக்கும் நடையெல்லாம் பாவம் யா அல்லாஹ். பாவத்தில் இருந்து தவிர்ந்து கொள்ள நாங்கள் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் எங்களை பாவம் நெருங்குகிறது இந்த ஜமானில் யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே இந்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடியா அல்லாஹ். இந்த பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடியா அல்லாஹ். திரும்ப திரும்ப கேட்கிறோம் யா அல்லாஹ், நாங்க நல்லவர்கள் இல்லையா அல்லாஹ், நாங்க பாவிகள் யா அல்லாஹ், பாவிகள் யா அல்லாஹ், நாங்க பாவிகள் யா அல்லாஹ். இந்த பாவிகளை மன்னிச்சிடியா அல்லாஹ், இந்த பாவிகளை மன்னிச்சிடியா அல்லாஹ், இந்த பாவிகளை மன்னிச்சிடியா அல்லாஹ். நீ இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். நாங்க செய்யக்கூடிய பாவங்களை குற்றமாக பிடித்து எங்களுக்கு சோதனைகளை தந்துடாதே அல்லாஹ். உன்னோட சோதனைகளை தந்துடாதே அல்லாஹ், நோய்களை தந்துடாதே அல்லாஹ். உன்னோட சோதனைகளை நாங்க பயப்படுகிறோம் யா அல்லாஹ். இரக்கம் உள்ளவன் எங்களோட வாழ்க்கையை மாற்றிடியா அல்லாஹ். நிம்மதியான வாழ்க்கையை தாயா அல்லாஹ், சந்தோஷமான வாழ்க்கையை தாயா அல்லாஹ், மன நிம்மதியான வாழ்க்கையை தாயா அல்லாஹ். உடம்புல ஆரோக்கியத்தை தாயா அல்லாஹ். நோய்களை கொண்டு சோதிச்சிடாதே அல்லாஹ், நோய்களை கொண்டு சோதிச்சிடாதே அல்லாஹ். முழு நிம்மதியும் போய்விடும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட எங்களோட வம்சத்தையே நோய்களை கொண்டு பாதிச்சிடாதே அல்லாஹ். கேவலமான நோய்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். திடீர் மூத்துக்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். நீ இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். எங்களோட பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிறாங்களோ யா அல்லாஹ், அந்த கபர்களை வெளிச்சமாக்கிடியா அல்லாஹ், அந்த கபர்களை வெளிச்சமாக்கிடியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். நாங்க சின்னத்துல யா அல்லாஹ் இரக்கமுள்ளவனே எங்களுக்கு நோய் என்றா தாங்க மாட்டாங்க யா அல்லாஹ். எங்களுக்கு ஒரு காய்ச்சல் வந்தா அன்ற இரவு பொழுது விழித்து இருப்பார்கள் யா அல்லாஹ். ரத்தத்தை பாலா தந்தவங்க யா அல்லாஹ், ரத்தத்தை பாரா தந்தவங்க யா அல்லாஹ், வியர்வையை உணவாக ஊட்டியவர்கள் யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே ரஹ்மானே, அந்த பெற்றோர்களை யார் யாரெல்லாம் ஹயாத்தோட இருக்கிறாங்களோ அவங்களோட ஹயாத்தை நீளமாக்கிடியா அல்லாஹ், அவங்களுக்கு ரஹ்மத்து செஞ்சிடியா அல்லாஹ், சீரான புத்தியை கொடுத்துடியா அல்லாஹ், அவங்களோட வாழ்க்கையில பரக்கத்தை செஞ்சிடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்களோட வாழ்க்கையில பரக்கத்தை செஞ்சிடியா அல்லாஹ், ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்துடியா அல்லாஹ். அவங்களுக்கு ஹிதுமத்து செஞ்சு அவங்களோட துஆ பரக்கத்தை பெரும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். அவங்களுக்கு ஹிதுமத்து செஞ்சு அவங்களோட துஆ பரக்கத்தை பெரும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, எங்களுக்கு இல்மை போதித்த உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். அவங்களை யார் யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிறாங்களோ அந்த கபரை விசாலமாக்கிடியா அல்லாஹ், அந்த கபரை விசாலமாக்கிடியா அல்லாஹ். எங்களுக்கு ஆபத்தான வேலைகள்ல உதவி செஞ்ச நல்லுள்ளங்களுக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில பரக்கத்து செஞ்சிடியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, எம்மை பெற்றவர்கள், நாம் பெற்றெடுத்தவர்கள் அத்தனை பேருடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடியா அல்லாஹ். கல்புல இருக்கிற கவலைகளை நீக்கிடியா அல்லாஹ். கல்புல பெரும் பாவத்தோட பெரும் சுமையோட வந்தோம் யா அல்லாஹ். ஆனால் கல்பு லேசாக கொண்டிருக்கிறது யா அல்லாஹ், கல்பு உருகி கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். அந்த கல்புல இருக்கக்கூடிய இறுக்கங்கள் குறைகிறதை உணர்கிறோம் யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, இந்த லைலத்துல் கத்ர் என்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு இரவாக நாங்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ், எதிர்பார்க்கிறோம் யா அல்லாஹ். நிச்சயமாக யா அல்லாஹ், இன்றைய காலை பொழுது இரக்கமுள்ளவனே, ஒரு நிம்மதியான ஒரு முஃமின் எப்படி சிந்திப்பானோ, ஒரு முத்தகீன் எப்படி சிந்திப்பானோ அப்படி எங்களை சிந்திக்க வச்சிடியா அல்லாஹ். பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். இந்த பாவத்திலிருந்து விடுபடுகிறோம் யா அல்லாஹ். இந்த பாவ உலகத்திலிருந்து எங்களை பாதுகாத்திடியா அல்லாஹ். நாங்க பார்க்கிற பார்வையில் நல்ல ஈமான தந்திரியா அல்லாஹ். நல்ல நன்மைகளான நன்மையான காரியங்களை பேசக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். குர்ஆன காதால கேட்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். குர்ஆன் ஓதும் நாவுகளாக ஆக்கிடியா அல்லாஹ். தஸ்பீஹ் செய்யும் நாவுகளாக ஆக்கிடியா அல்லாஹ். நாங்க பேசும் பேச்சில அழகான பேச்சுக்களை பேசும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். நல்ல குணங்களை தந்திரியா அல்லாஹ். பொய் புறம் கோல் செல்வதை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவதூறு பரப்புவதை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, நாங்க கேட்ட எல்லா துஆக்களையும் கபூல் செஞ்சிடியா அல்லாஹ்.